இருக்கின்றான். 10 பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக மன்னிப்பதாக குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மன்னிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த நற்கூலி இருக்கிறது என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். வழமையாக குர்ஆனினுடைய விஷயங்களை நாம் பார்க்கும்போது குர்ஆனை குறித்து சில தகவல்களை நாம் சொல்வது உண்டு. குர்ஆன் என்பது உலகம் அழியும் வரையிலும் இருக்கக்கூடிய ஒரு வேதம். குர்ஆனை பொறுத்த மட்டில் அல்லாஹ் குர்ஆனில் எதை சொல்கின்றானோ, எதை சொல்லியிருக்கின்றானோ, எதை வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றானோ நிச்சயமாக அதை அல்லாஹ் நிறைவேற்றுவான். அதிலே எவ்வித குழப்படியும் கிடையாது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குர்ஆனில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, இது நடக்குமா, நம்ம இப்படி வாழ்ந்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமா, நம்ம இப்படி இருந்தால் இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா குர்ஆனை கொண்டு ஈமான் கொண்டவர்கள்தான் உண்மையான ஒரு மூமினாக இருக்க முடியும். அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 10 தன்மைகள் கொண்ட மனிதர்களை மன்னிப்பதாக என்ன செய்கிறாங்க, வாக்குறுதி கொடுக்குறான். அந்த 10 தன்மைகளை நமக்குள்ளே நம்ம உள்ளடக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. சரி, இப்போ அல்லாஹ் அந்த 10 மனிதர்களை குறித்து, அந்த 10 தன்மைகள் கொண்டவர்களை குறித்து குறிப்பிடும்போது, இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் காஷிஈன வல் காஷிஆத்தி வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத்தி والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد لهم مغفرة وأجرا عظيما. அல்லாஹ் 10 விதமான பண்புகளை சொல்லி காமிக்கின்றான். முதன்மையாக அல்லாஹ் குறிப்பிடும்போது இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லீமான ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். முஸ்லீம் என்று சொன்னால் பெயர் வைத்திருப்பவர்கள் மாத்திரம் முஸ்லீம் அல்ல. ஆமினா, அப்துல்லா அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் முஸ்லீமான்னு கேட்டால் இல்லை. ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்பவர் தான் முஸ்லீம். முஸ்லீமான அடியார்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொன்னா, ஆமாம் நானும் முஸ்லீம் தானே, அப்போ எனக்கும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாதுங்க. முஸ்லீம் எப்படி வாழணுன்ட்டு அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரும் சொல்லி கொடுத்தார்களோ அந்த வாழ்க்கை முறையை வாழ்பவர்கள்தான் உண்மையான ஒரு முஸ்லீம். அத்தகைய உண்மையான முஸ்லீம்களை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பதாக குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். அப்போ முஸ்லீமுக்கான விளக்க விரிவுரைகள் என்ன?
இதை குறித்து ஹதீஸ்களில் நாம் ஆராயும் போது, ஹதீஸ்களில் இதை குறித்து நாம் தெரிய வரும்போது ஏராளமான செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. உண்மையான ஒரு முஸ்லீம் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. உண்மையான ஒரு முஸ்லீம் யாருன்னு சொன்னால் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் பிறருக்கு தொல்லை தராமல் இருப்பவர் தான் உண்மையான ஒரு முஸ்லீம். அப்படி வாழக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு தான் அல்லாஹனுடைய பாவ மன்னிப்பு என்பது இருக்கிறது. அந்த மக்களை தான் அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இப்போ இன்றைக்கி நம்மளுடைய நாவை விட்டும் கரத்தை விட்டும் பிற முஸ்லீம்கள் நிம்மதி அடைகிறார்களா அல்லது பிற முஸ்லீம்கள் பயம் அடைகிறார்களா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி யார்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் சொல்ல முடியாது. உடனே அந்த ரகசியங்கள் வெளிப்பட்டு போய்விடுகிறது. அவசியமில்லாமல் பிறருடைய பொருட்களை அபகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அவசியமில்லாமல் பிறரை ஏசக்கூடிய திட்டக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அவசியமில்லாமல் பிறரை அடிக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ அப்படி வாழக்கூடியவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறானான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி வாழக்கூடியவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. தன் நாவையும் கரத்தையும் அடக்கி கொள்ள வேண்டும். அப்படி அடக்கி வாழக்கூடிய முஸ்லீம்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்போ முதன்மையாக இந்த ரமலானுடைய மாதத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நம்மளுடைய நாவை நம்ம அடக்கி கொள்ளணும். இந்த நாவு இருக்க, இந்த நாவு நரம்பு இல்லாதது என்று தமிழிலே சொல்வார்கள். நரம்பில்லாத நாக்கு எதை வேணாலும் பேசும், எப்படினாலும் பேசும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த நாக்கின் இடத்துல காலையில் எழுந்த உடனே எல்லா உடல் உறுப்புகளும் பேசுகிறது. எதுட்ட? நாக்கிட்ட. இன்றைய காலை பொழுது விடிந்து விட்டது, நீ உன்னை பத்திரப்படுத்திக்கொள், உன்னை நீ உன்னுடைய சுய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். உன்னை நீ சுய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளாமல் வாய்க்கு வந்ததில் எதையாவது பேசிவிட்டாய் என்றாய், நீ பேசிவிட்டு உள்ளே நல்ல முறையில் அமைதியாக இருந்து கொள்வாய். நீ உள்ள நல்ல பாதுகாப்பாக இருந்துக்குவ. வெளி உறுப்புக்கள் நாங்கள் தான் உன்னால் துன்பப்படணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய நாவினிடத்தில் மற்ற உடல் உறுப்புக்கள் பேசுவதாக நமக்கு இமாம்கள் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ இந்த நாவை நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும். நாவையும் கரத்தையும் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடியவர்களான முஸ்லீமான ஆண்களையும் பெண்களையும் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பதாக குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். இது அல்லாத அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிப்பான், வல் முஃமினீன வல் முஃமினாத்.
முஃமினான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். முஃமினான ஆண்கள் பெண்கள்னா யாரு? மூமினுக்கான விளக்கம் விரிவுரை என்ன? அதை குறித்து ஹதீஸிலே நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கின்றார்கள்? உண்மையான ஒரு மூமீன் என்பவர் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளக்கூடியவராகவும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவராகவும் எல்லா சூழ்நிலையிலும் இறை வழிபாடில் இருக்கக்கூடியவராகவும் இருப்பார். அவர் தான் யார்? உண்மையான ஒரு மூமின். அது மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லும்போது சொன்னாங்க, முஃமினுல் கவியு, ஒரு பலமான மூமின் என்பவர் பலகீனமான மூமினை விட அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், பலமான மூமின்னா யார், பலகீனமான மூமின்னா யார்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, பலமான மூமின்னு சொன்னால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவுமே அவர் பலமாக இருப்பார். உடல் ரீதியாக தனக்கு இருக்கக்கூடிய வலுவை பலத்தை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வார். மன ரீதியாக என்ன சூழ்நிலை வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் மன ரீதியாக அதை எதிர்கொண்டு அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குள் வைக்கக்கூடியவராக இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய மூமின் பலகீனமான மூமினை விட அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானவராக இருக்கின்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பலமானவர்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பலத்தை, நம்மளுடைய உடல் வலிமையை இறைவனுக்காக நம்ம செலவிடுறோமா? அதே நேரத்தில் மன ரீதியாக இன்றைக்கு நம்ம எந்த அளவிற்கு பலமாக இருக்கிறோம்? இன்றைக்கு ஒரு துன்பம் வந்துருச்சுன்னு சொன்னால், ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னா, வாழ்க்கையில் ஒரு சின்ன சருகுதல் ஏற்பட்டுருச்சுன்னா பயங்கரமாக புலம்பக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்வை வஞ்சிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை திட்டக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம இறைவனுக்கு நம்ம பலமாக நடந்து கொள்ளவில்லை. யார் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இறைவனுக்கு பலமானவர்களாக நடந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விற்கு விருப்பமான மூமீனாக இருக்கின்றார். மூமீனுக்கு ஏராளமான விளக்க விரிவுரைகள் ஹதீஸில் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை குறித்து நிறைய விஷயங்களை சஹாபாக்களுக்கு தெரிவித்தாங்க. அப்போ மூமீன் அப்படின்னு சொன்னால் இன்னொரு விளக்கம் என்ன சொல்லப்படுகிறது? எதை நம்பினாரோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு தன் வாழ்க்கையை அமைத்து கொள்பவர் தான் மூமின். மறுமையை நம்பியிருக்கிறோம், சொர்க்கத்தை நம்பியிருக்கிறோம், நரகத்தை நம்பியிருக்கிறோம். சொர்க்கத்தையும் நரகத்தையும் நம்பியிருக்கிறோமே தவிர சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஏற்றவாறு நமது வாழ்க்கையை வாழ்கிறோமா?
சொர்க்கம் செல்லக்கூடிய செயல்பாடுகளை நம்ம செய்கிறோமா? நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகளில் நம்ம ஈடுபடுறோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் எப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குது கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எதை நோக்கி பயணிக்கிறது? சொர்க்கத்திற்கான பயணத்தில் நம்ம இருக்கிறோமா, அல்லது நரகத்திற்கான பயணத்தில் இருக்கிறோமா, அல்லது நம்ம மன இச்சையினுடைய வழியில் நம்ம போய்கிட்டு இருக்கிறோமா, அல்லது நமக்கு தோன்றிய சிந்தனையின்பால் நம்ம போய்கிட்டு இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம எதன் பக்கம்தான் போய்கிட்டு இருக்கிறோம்? நம்மளுடைய மன இச்சையின் பிரகாரமும் நம்ம அறிவுக்கு எது எட்டுதோ அதன் பிரகாரமும் தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி போகக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பது இல்லை. உண்மையான ஒரு மூமீன் என்பவர் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவராக என்ன செய்வாருங்க, இருப்பார். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கும் போது வல் கானிதீன வல் கானிதாத், இறைவனுக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய மூமீன்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். இறைவனுக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய மூமீனான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். இறைவனுக்கு வழிபட்டு நம்ம நடக்கிறோமா? இறை சொல்லுக்கு உட்பட்டு நம்ம நடக்கிறோமா? தொழுகையின் மீது கவனமேந்தி நம்ம நடக்கிறோமா? இறைவனுடைய கட்டளைகளுக்கு ஏற்றவாறு நமது வாழ்க்கையை அமைக்கிறோமா? அல்லது உலக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இன்னைக்கு அப்படியெல்லாம் வாழ முடியாதுன்னு சொல்லி இறை கட்டளைகளை மீறக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமான்னு யோசிக்கணும். எப்படி வாழ்கிறோம் இன்னைக்கு? இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்குவோமே, வட்டி எடுத்துக்குவோம், அது மாதிரி மதுவை எடுத்துக்குவோமே. இன்றைக்கி இஸ்லாமியர்களுடைய திருமணங்கள் எடுத்துக்கங்க, எவ்வளோ அனாச்சாரங்கள் நடக்கிறது, எவ்வளோ ஆடம்பரங்கள் நடக்கிறது. அப்போ இதெல்லாம் எது இல்லை, இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படலை, இறைவனுக்கு முழுமையாக வழிபடலை. அல்லாஹ் சொல்கின்றான், ஒல் காணித்தீன ஒல் காணித்தாத், இறைவனுக்கு முற்றிலும் வழிபடக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இன்றைக்கி நம்ம இறைவனுக்கு முழுமையாக என்ன செய்யலைங்க, கட்டுப்படலை. ஜக்காத்தினுடைய விஷயம் ரமலானுடைய மாதங்களை நம்ம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது ஜக்காத்தினுடைய விஷயம். ஜக்காத்தினுடைய விஷயத்தில் இன்றைக்கி நம்மள்ட்ட என்ன கட்டுப்பாடு இருக்குது? சதக்காவினுடைய விஷயத்தில் இன்றைக்கி நம்மள்ட்ட என்ன கட்டுப்பாடு இருக்குது? அப்போ அல்லாஹ்வுக்கு அந்த அந்த வழிபாடு நம்ம சரியாக செய்கிறோமா? இறைவனுக்கு முழுமையாக வழிபடுறோமா? அப்படி இறைவனுக்கு நம்ம முழுமையாக வழிபட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த மூமீன்களை மன்னிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மையை பேசக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். எல்லா சூழ்நிலையிலும் என்ன செய்யறதுங்க, உண்மையை பேசணும்.
எந்த ஒரு சூழ்நிலையும் பொய்யை பேசிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது குல் ஜா அல் ஹக் வ ஸஹக் அல் பாத்தில் இன்ன பாத்தில கான ஸஹூகா. நிச்சயமாக உண்மை வந்துவிட்டது, பொய் அழிந்து விட்டது. பொய் என்பது நிச்சயமாக அழியக்கூடியதாகவே இருக்கிறது, உண்மை என்பதுதான் அழியாததாக இருக்கிற அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான். அப்போ இன்றைக்கி நம்ம உண்மையை பேசுகிறோமா? எல்லா சூழ்நிலையிலும் நம்ம உண்மையை பேசுகிறோமா? அல்லது கணவன்கிட்ட போய், மனைவிட்ட போய், பிள்ளைகள்கிட்ட போய், பெற்றவங்கள்ட்ட போய், நண்பர்கள்ட்ட போய், உற்றார் உறவினர்கள்ட்ட போய், எல்லாத்துலேயும் பொய்யான ஒரு வாழ்க்கையை தான் இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம். அப்படிதானே? உண்மையை நம்ம எங்கேயுமே பேசுறதில்ல. இப்போ அல்லாஹ் தான் சொல்லி காமிக்கிறான், ஒசாதிகீன ஒசாதிகாத், உண்மையை பேசக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். அடுத்து ஒசாபிரீன ஒசாபிராத், ஒசாபிரீன ஒசாபிராத், பொறுமையை கையாளக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். பொறுமையை கையாளக்கூடிய முஸ்லிமான ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். எது விஷயத்தில் பொறுமையை கையாளுறது? எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கையாளணும். இதுதான் அதுதான் அப்படிதான் இப்படிதான் இல்லைங்க. எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும்? ஒரு உண்மையான மூமினாக இருப்பவர் பொறுமையை கையாளணும். அப்போ இன்றைக்கி நம்மள்ட்ட அந்த பொறுமை இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக பொறுமை இல்லை. பொறுமையை இழந்தவர்களாகவே இன்றைக்கி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். அடுத்தடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் இதை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.